வணக்கம் நேர்களே. 11ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, தடைகள் விலகக்கூடிய சூழல் அமைகிறது. புதிய யுக்திகளை கையாண்டு புகழ் செல்வாக்கு உயரும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தன்மை கிட்டுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாகவே தென்படும். இடபராசி நேர்களே, அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் கவலைகள், மனக்குழப்பங்கள் தென்படும். நல்ல வாய்ப்புகளை இழக்கக்கூடிய சூழலும் தென்படுகிறது. எனவே நிதானம் தேவை. பிறர் விடயங்களில் தலையிடாமல் இறைபக்தியுடன் செயலாற்றுவீர்களானால் நிச்சயம் வெற்றி காணலாம். மிதுன ராசி நேர்களே, மனமகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாள். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் அமையும். அசாத்தியமான தைரியத்தால் பல காரியங்களை வெற்றியாக்கிக் கொள்வீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். கடகராசி நேர்களே, அவதானம் தேவை. வீண் அலைச்சல்கள் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். அந்நியர் தலையீடுகளை தவிர்க்க முடியாது. பொறுமை அவசியம். நிதானத்துடன் செயலாற்றுங்கள். சிம்மராசி நேர்களே, எடுத்த காரியங்களில் வெற்றியுண்டு. தடைகள் விலகுவதற்கான சூழல் அமையும். புதிய யுக்திகளை கையாண்டு புகழ் செல்வாக்கு அடைவீர்கள். நன்மைகள் நிகழக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக அமையும். மன நிம்மதி கிட்டும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேறுவதற்கான சூழல் உண்டு. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அமைகிறது. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். துளாராசி நேர்களே, சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். நல்ல நட்பை இழக்கக்கூடிய சூழல் ஏற்படும். வீண் வாக்குவாதங்களால் மனக்கசப்பு ஏற்படும். பொறுமை அவசியம். தெளிவுடன் செயலாற்றுங்கள். விருச்சிக ராசி நேர்களே, புதிய நம்பிக்கை தென்படும். தடைகள் விலகுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழலும் உண்டு. இன்றைய நாள் உங்களை பொறுத்தவரையில் நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாளை. தனுசு ராசி நேர்களே, மன உறுதி சிறந்து காணப்படும். தைரியமாக தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் உண்டு. தூரடத்து செய்தியால் மனமகிழ்ச்சி கிட்டும். மகர ராசி நேர்களே, குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் செயல்திறன் மந்தப்படும். அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பொறுமை தேவையான நாளாக அமைகிறது. கும்பராசி நேர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகள் விடயத்தில் எதிர்பாராத நன்மைகள் உண்டு. நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். புதிய திட்டங்கள் போடுவதற்கு உகந்த நாள். மீனராசி நேர்களே, மிக சுறுசுறுப்புடன் செயலாற்றுவீர்கள். தெளிவான முடிவாலும் தன்னம்பிக்கையாலும் நன்மைகள் கிட்டக்கூடிய சூழல் அமையும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். செல்வாக்கு உயர்ந்து காணப்படும்.